உலக பொதுமறையான திருக்குறளை தந்த தெய்வ புலவர் திருவள்ளுவர். இவருடைய பிறப்பு பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது அங்க ஒண்ணுக்கொண்ணு முரண்பட்ட செவிவழி கதைகள் நம்ம காதுகளை எட்டுது. அந்த மாதிரியான செவிவழி கதைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு பண்டிதர் aiyothithasar ஒரு ஆய்வு மேற்கொள்றாரு. அதன்படி பலதரப்பட்ட தரவுகளை சமர்ப்பிச்சு அதற்கு சான்றும் கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆய்வின் முடிவுல திருவள்ளுவர் எங்க பிறந்தார், அவர் எழுதின ஓலைச்சுவடிகள், அது எப்படி புத்தகமா அச்சு எடுக்கப்பட்டது, அவருடைய வாழ்ந்த முறை, இது எல்லாமே வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பண்டிதர் அயோத்திதாசருடைய பாட்டனார் கந்தப்பனார். இவர் ஐரோப்பிய அரசு ஊழியரான ஜார்ஜ் ஹாரிங்டன் கிட்ட பட்லரா வேலை பார்க்கிறாரு. அந்த சமயத்துல ஹாரிங்டனுடைய ஃப்ரெண்டான எல்லிஸ் பத்தி கந்தப்பனாருக்கு தெரிய வருது. எல்லிஸ்ங்கிறவர் வேற யாரும் இல்ல, செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில சென்னை கல்வி கழகம் அப்படின்றத உருவாக்கி tamil ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து ஆஹ் புத்தகமா அச்சு எடுக்கிற வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கந்தப்பனார் தன்னுடைய குடும்ப சொத்தாகிய பல ஓலைச்சுவடிகளை மீட்டெடுக்க முடியலனாலும் அதுல இருந்து ஒரு நாலு ஓலைச்சுவடிகளை எடுத்துட்டு வந்து எல்லிஸ் கிட்ட ஒப்படைக்கிறாரு. இந்த எல்லிஸ் அந்த ஓலைச்சுவடிகளை வாங்கிட்டு போய் சென்னை கல்விக் கழகத்துல பணியாற்றிட்டு இருந்த இரண்டு ஆசிரியர்களான முத்துசாமி பிள்ளை மற்றும் தாண்டவராயன் முதலியார் கிட்ட காமிச்சு இதுல என்ன இருக்குன்னு படிச்சு காட்டும்படி சொல்றாரு. அவங்களும் அதை படிச்சு காட்டிட்டு அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல இந்த ஓலைச்சுவடிகள்ல இருந்த ஈரடி பாக்கள் எல்லாமே ஆஹ் புத்தகமா அச்சு எடுக்கப்படுகிறது. இப்படி நமக்கு வந்த நூல் தான் thirukural. இந்த thirukural மூலத்தை வச்சு அச்சு எடுக்கப்பட்ட புத்தகமா வந்த திருக்குறள்ல எந்த ஒரு இடைச்செருகல்களும் இல்லைன்னும், இதுக்கப்புறமா அச்சு எடுக்கப்பட்ட திருவள்ளுவ மாலையில நாலு பாடல்கள் வந்து இடைச்செருகல்களா இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கந்தப்பனார் கண்டுபிடிச்சு ஹாரிங்டன் கிட்ட முறையிட்டு இருக்கிறாருன்னு ஒரு தகவலை அப்ப இருந்த சூரியோதயங்கிற பத்திரிக்கை வெளியிட்டிருக்கிறதா நம்ம பண்டிதர் aiyothithasar ஒரு தரவை முன்வைக்கிறாரு. இந்த மாதிரியான இடை செருகல்களை தவிர்க்கிறதுக்கும் இதனுடைய உண்மைத்தன்மையை நிலைநிறுத்துறதுக்காகவும் பண்டிதர் aiyothithasar இந்த எல்லா கதைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும்படியா தாமே வந்து களப்பணியில இறங்குறாரு. அதாவது திருவள்ளுவர் எங்க பிறந்தார், எப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்தார், எவ்வளவு புலமை வாய்ந்தவர், இந்த மாதிரியான கதைகளை தேடி தாமே வந்து களப்பணியில இறங்கி பெரும் ஆய்வு மேற்கொள்றாரு. அந்த வகையில அவருக்கு வந்து பஞ்சரத்தின பாக்கல்ன்ற ஒரு ஓலைச்சுவடி கிடைக்குது. இது வந்து ஒரு கல்வெட்டுல இருந்து ஓலைச்சுவடிக்கு மாற்றப்பட்டது அப்படிங்கிறத இவர் தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ கல்வெட்டுங்கிறது தான் வந்து மூலாதாரம். இதை வந்து தேடி கண்டுபிடிக்கணும், அதை வந்து சான்றா சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் திருவள்ளூர்ல தான் இந்த பஞ்சரத்தின பாக்களுடைய மூலமான கல்வெட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திருவள்ளூருக்கு பயணிக்கிறாரு. அங்க போய் பார்க்கும்போது அவருக்கு அந்த கல்வெட்டு கிடைக்கல. இதனால அவர் சோர்ந்து போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம மத்த ஆன்றோர் சான்றோர் கிட்ட விசாரிக்கிறாரு. அதுல முத்துசாமி ஜோசியர் மற்றும் சவுந்தரபாண்டிய முதலியார் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு சில தகவல்களை இவருக்கு பரிமாறுறாங்க. பஞ்சரத்ன பாக்கள் அடங்கிய கல்வெட்டு இந்த ஊர்ல தான் இருந்ததுங்கிறது உண்மைனும், இது இந்த கோயிலோட விரிவாக்கத்தின் போது உடைக்கப்பட்டு இந்த குளத்துல போட்டு போடப்பட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த கோயிலோடைய அடிக்கல் நாட்டும் போது அதுல போயிருக்கலாம், புதையுண்டு இருக்கலாம் அப்படின்ற தகவலையும் சொல்றாங்க. இங்க என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா, முத்துசாமி ஜோசியருக்கு வந்து அந்த பஞ்சரத்ன பாக்கல்ல இருக்க எல்லா பாடல்களும் வந்து அத்துப்படி, அதனால அதை அவரை பாடியே காட்டிடுறாரு. இதை தெளிவாக பண்டிதர் அவர்கள் வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம thirukural மூலத்துக்கான ஒரு ஓலைச்சுவடியையும் இவங்க ரெண்டு பேரும் பண்டிதருக்கு கொடுத்துடுறாங்க. இப்படி கொண்டு வரப்பட்ட thirukural மூலத்துல திருவள்ளுவர் பத்தின பிறப்புக்கான பல குறிப்புகள் வந்து அதுல இடம்பெற்றிருக்கு. நல்லுரையார் இயற்றிய இந்த பஞ்சரத்தின பாக்கல்ல பண்டைய காலத்துல கணித வல்லபத்தால் சாக்கையர்கள் என்றும் பெயர் பெற்ற கலிவாகு, குலவாகு, வீரவாகு, இச்சைவாகு என்றும் சக்கரவர்த்திகளாக தலைத்தாள் வேந்தர்களாக விளங்கிய வம்சத்திலே தென்னாட்டிலே வள்ளுவன் என்றும் சாக்கையர்கள் என்றும் நிமிர்த்தவர்கள் என்றும் அழைக்கப்பட்ட குடியிலே பிறந்தவர்தான் வடமதுரை கச்சன் என்னும் கூர்வேல் வகுதி. இந்த கூர்வேல் வகுதி என்னும் கச்சனாகிய அரசனுக்கும் உபகேசிங்கிற அரசுக்கும் பிறந்த மகன் தான் நாயனார். நாயனார்ங்கிறது திருவள்ளுவருடைய இயற்பெயர். இந்த நாயனார் இளமை பருவத்துல எப்படி இருக்காருன்னா பெரும் கல்விமானா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம tamil, பாலி, வடமொழி போன்ற மொழிகள்ல பெரும் புலமை பெற்றவராகவும் இருக்கிறாரு. இது அல்லாது அந்த காலத்துல பௌத்த வழக்கப்படி buddhaa அருளிய தம்ம பீடகம், வினய பீடகம், சூத்திர பீடகம் இந்த மாதிரியான நூல்கள்லையும் பெரும் புலமை பெற்று இருந்திருக்காரு. இதுக்கப்புறமா அவர் பௌத்த பிக்குவாக சீவரம் ஏற்று அங்கிருந்த இந்திர விகாரம் என்று அழைக்கப்படுகிற ராகுல விகாரத்துல பிக்குவா சேர்ந்துடுறாரு. பிற்காலத்துல இவருடைய மறைவுக்கு பின்னாடி அவருடைய உடல் பௌத்த முறைப்படி அடக்கம் செய்யப்பட்டு அவருடைய அஸ்தியானது இந்திர விகாரத்துல புதைக்கப்பட்டிருக்கிறதா பஞ்சலோக பாக்கல்ல தெளிவா கொடுத்திருக்காங்க. நிறைய பேருக்கு திருவள்ளுவர் நாயனாருக்கும் திருவள்ளுவர் சாம்பனாருக்கும் வேறுபாடு இல்லைன்னு ஒரு குழப்பம் இருக்கு. திருவள்ளுவர் நாயனாருங்கிறவரு நமக்கு திருக்குறளை கொடுத்தவர். திருவள்ளுவர் சாம்பனாருங்கிறவர் எழுதின நூல் எதுனா ஞான வெற்றி. ரெண்டு பேருமே சமகாலத்தவர்கள் இல்ல, அவர் வேறு காலம் இவர் வேறு காலம். சோ நமக்கு திருக்குறளை கொடுத்தவர் யாருன்னா திருவள்ளுவர் நாயனார். திருவள்ளுவர் நாயனார் அடிப்படையிலேயே அரச குடும்பத்தை சார்ந்த ஒரு இளவரசர். அரசனுக்கு மகனாக பிறந்து பிற்காலத்துலதான் புத்த பிக்குவாக மாறினார். நாயனாரின் தந்தையான கச்சன் ஆண்ட நாடு கச்சநாடு அப்படின்னு அழைக்கப்படுது. நாட்டோடைய நிலப்பரப்பு எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற குறிப்பும் பஞ்சரத்ன பாக்கல்ல இடம்பெற்றிருக்கு. அது என்னன்னா, இந்த நாட்டினுடைய வடக்கே ஆரணியாரும் தெற்க வந்து பாலாறும் குரல் தலை அப்படின்னு சங்க காலத்துல அழைக்கப்பட்ட கொற்றலை ஆறு, கூவமாறு, இந்த நான்கு ஆறுகளும் ஓடுகின்ற இடைப்பட்ட பகுதியில இருக்கிற ஒரு நிலப்பரப்பை தான் வந்து கச்சநாடு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கச்சநாடோட தலைநகரமா உத்திரமாமதுரை அப்படின்றது அழைக்கப்படுது. உத்திரமாமதுரைங்கிறது இப்ப இருக்கிற வடமதுரை. உத்திரமாமதுரை எங்க இருக்குன்னா திண்ணனூர் அப்படின்னு அழைக்கப்படுற திருநின்ற ஊர் ஊர்ல இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் வடக்கே அமைஞ்சிருக்கு. அதே சமயம் திருவள்ளூர்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த வடமதுரை அமைஞ்சிருக்கு. சொல்ல போனா இது வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல இருக்கிற ஒரு நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பை தான் வந்து கச்ச நாடா வந்து அந்த காலத்துல இருந்தது. திருவள்ளூர்ல இருந்து மேற்கே இருக்கிற இன்றைய வீரராக பெருமாள் கோயில் தான் அந்த காலத்துல இருந்த இந்திர விகாரம். இதுக்கு முன்னாடி இது வீர ராகுல விகாரம் அப்படின்னு இருந்தது. காலப்போக்குல அது அப்படியே மருவி வீர ராகவ பெருமாள் கோவிலா அது பெயர் பெற்றிருக்கு. பண்டிதர் அவர்கள் திருவள்ளூர் பிறந்த காலத்தையும் நமக்கு துல்லியமா எடுத்து காட்டுறாரு. அதை எப்படின்னா, அவர் திருவள்ளூருக்கு போய் பஞ்சரத்ன பாக்கள் பத்தின வி விவரத்தை தெரிஞ்சுக்க போனப்போ அங்க இருந்த முத்துசாமி ஜோஷியரும் சவுந்தரபாண்டிய முதலியாரும் இவருக்கு இன்னொரு குறிப்பையும் சேர்த்து கொடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னா, வேலூர் வட ஆற்காட்டுல அமைஞ்சிருக்கிற வினய அலங்கார விகாரமும் இந்த இந்திர விகாரமும் வந்து சம காலத்துல அமைக்கப்பட்டது அப்படின்னு. அப்போ வேலூர்ல இருக்கிற அந்த வினய அலங்கார விகாரம் யாரால கட்டப்பட்டதுன்னா அசோகர்னால. அன்றைய காலத்துல இந் இந்திரபிரஸ்தம்னு அழைக்கப்பட்ட இன்றைய டெல்லியில இருந்து வேலூர் வரைக்குமே ஒரு பெரும் ராஜபாட்டை நிர்மாணம் பண்றாரு அசோகர். அங்கிருந்து போக்குவரத்துக்காக சாலைகள் அமைச்சு இரு பக்கமும் மரங்கள் நடுறாரு. அங்கங்கே தங்குறதுக்காக தங்கும் இடங்கள், சத்திரங்கள், அது மட்டும் இல்லாம வழிபாடுக்கு விகாரங்களும் அமைச்சு தராரு. அசோகர் எந்த காலத்தவர் அப்படிங்கிற பொதுவா நம்பப்படக்கூடிய ஆண்டு எதுன்னா கிமு முன்னூத்தி நாலுல இருந்து கிமு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும். இந்த காலகட்டத்துல வாழ்ந்தவர் தான் திருவள்ளுவர் அப்படிங்கிறதும் இதுல நிரூபணமாகுது. அதே மாதிரி திருவள்ளுவர் மறைந்த காலத்தையும் பண்டிதர் நமக்கு துல்லியமா சொல்றாரு. சித்திரை மாதத்துல வர சதுர்த்திக்கு அடுத்து வர அமரவாசி, அதாவது இப்ப நம்ம அமாவாசை அப்படின்னு நாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அந்த காலத்துல அமரவாசி என்று அழைக்கப்படுது. இந்த நாள்ல தான் அவர் பரிநிர்வாணம் அடைஞ்சார் அப்படிங்கிறது குறிப்புகள்ல இருக்கு. அப்புறமா அவருடைய உடல் பௌத்த முறைப்படி சடங்குகள் செய்யப்பட்டு அவருடைய அஸ்தியானது இந்திர விகாரம் என்று அழைக்கப்படுற வீரராகுல விகாரம், அதாவது இன்னைக்கு இருக்கிற வீரராகவ பெருமாள் கோயில்ல புதைக்கப்பட்டிருக்குங்கிறதும் குறிப்புகள்ல தெளிவாக உரைக்கிறாங்க. பண்டிதர் aiyothithasar இந்த thirukkural ஐ எப்படி சொல்றாரு அப்படின்னா, திருவள்ளுவருடைய தம்மம். தம்மம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒழுக்க நெறியும் தெளிவான சிந்தனைகளை கொடுக்கறதும் தான். திருவள்ளுவர் தாம் இயற்றிய ஈரடி பாக்கல்ல எங்கேயுமே ஒரு மதத்தை குறிப்பிட்டோ ஒரு சார்போடையோ எழுதல. அரசியல், ஒழுக்கம், நெறிமுறைகள், பல விஷயங்கள், கல்வி, அன்பு, இது போல பல விஷயங்களை அவரு சுருங்க சொல்லி பெரும் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. இதனாலதான் இந்த திருக்குறளானது உலக பொதுமறை அப்படின்னு அழைக்கப்படுது. பண்டிதர் அவர்கள் திருவள்ளுவர் இயற்றிய ஈரடி பாக்களுக்கு thirukural அப்படின்று பெயர் வைக்கிறாரு. ஏன்னா திரிவேதங்களாம் முதல் நூலுக்கு திருக்குறளே மு வழிநூலாதலின் திரு என்னும் அடைமொழி நீக்கி திரி என்றும் மூவரு மொழிகளை விளக்கி உள்ளதே இதன் சி- முதல் சிறப்பு ஆகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு.